வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் ஆப்பக்கூடல் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் இது நமக்கு ரெண்டாவது சைட்டு. லாஸ்ட் இயர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போருக்கு 120 அடி பண்ணி கொடுத்துருந்தோம். போர் ஆழம் இது 200 அடி, 150 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா 1700 what BLDC வச்சுருக்கோம். இவங்களுக்கு இன்னும் 2 போர் இருக்குது. ஒன்று 400 அடி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 220 அடி. இந்த போரில் தண்ணி இல்லை அப்படின்னா அந்த போருக்கு செட் பண்ணுற மாதிரி ஒரு 400 அடி வேலை செய்கிற மாதிரி மோட்டார் கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக யூஸ் பண்ணாத போர், கம்ப்ரஸர் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கரண்ட் வந்து அண்ணந்தம்பி பிரச்சனை கட் ஆனதுனால யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கு. போர்வெல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால பைப்பை போட்டு இப்போதைக்கு தண்ணி வெளியே விடுறதுக்காக பெண்டு போட்டு ஜன்னல் வழியாக வெளியே எடுத்திருக்கோம். வீட்டுக்குள்ளே தான் இருக்குது போர்வெல். 1.5 இன்ச்சு பைப்பு. பேனல் வந்து 3 பேனல் போதும் அப்படின்ட்டாங்க. 6 பேனல் லோடு கொடுக்கலாம், 3 போதும். முன்னாடி இங்கே தொட்டி இருக்குது, 1990ல் கட்டின தொட்டி. இந்த தொட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 லிட்டர் தண்ணி லோடு ஆகுது. இதுக்குள்ளே நாங்கள் ஒரு 2-3 மணி நேரம் ஃபுல்லாக 30 சென்ட் லேண்ட் இருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து தண்ணி இருந்தால் போதும் அப்படின்னாங்க. தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். ஃபுல்லாகவே பாஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாகவே நிறைஞ்சி பாஞ்சிருச்சு. வயல் ஃபுல்லாக பைப் கால் பைப் டேம் எல்லாமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அங்கே பாஞ்சிட்டு இங்கே முன்னாடி வண்டி முன்னாடி பாஞ்சிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் அங்கே போயிட்டுருக்கு. வெயில் பயங்கரமான வெயில். பர்ஃபார்மன்ஸ்லாம் இன்றைக்கி ரேஞ்சுக்கு வந்து 95 to 100% வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்குன்னா வெயில் கொஞ்சம் கூட மேகம் இல்லை, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது மேகம் இல்லாமல். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி ஒரு சைட் போட்டிருந்தோம். அவங்கள பார்த்துட்டு தான் அவங்க ரிலேஷன் இவங்க பெரியப்பா வீட்டார் கேட்டிருந்தாங்க. தண்ணி நல்லாவே வந்துட்டுருக்கு. 30 சென்ட்டுக்கு இது போதுமான தண்ணி. ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 litre குறையாமல் எதிர்பார்க்கலாம். மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 to 60 அடி அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போது ஒரு 1.5 மணி நேரமாக ஓடிட்டுருக்கு. கொஞ்சம் கூட குறையில, ஒரே லெவல் தான் ஊற்றிட்டுருக்கு தண்ணி. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். 3 பேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா 638 வாட்ஸ் ஒரு பேனல். நைட் தான் லோடு வந்தது. பேனல் வந்து பார்த்தீங்கன்னா வாரியுமே லோடு வந்திருக்கு. பேனசோனிக் ஈக்குவலாகவே வந்து ஃப்ரேம் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. அதை விட ஹெவியாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். நல்லா பக்காவாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 640 வாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் வந்திருக்கு நமக்கு லோடு. வாரி ப்ளஸ் பேனசோனிக் ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முன்னாடி போய்கிட்டு இருக்குது. பேனல் வந்து வாரி ரொம்ப நாளாக அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லாமல் இருந்த ஃப்ரேம் இப்போ வந்து சூப்பராக கொடுத்துருக்கானுங்க. நல்லா பக்காவாகவே இருக்குது. இதை விட வந்து பார்த்தீங்கன்னா பேனசோனிக்கோட இன்னும் அதிகமாக இருக்குது. பேனசோனிக்கு நமக்கு லோடு வந்திருக்கு, வாரியுமே வந்திருக்கு. ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேனசோனிக் ஒரு 500 ரூவா அதிகமாக வருது, வாரி வந்து 500 ரூவா கம்மியாக வரும். தண்ணி போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு 2 வயல் தள்ளி சுகர் மில் இருக்கிறதுனால இங்கே தண்ணி குடிக்க முடியாது. இவ்வளோ தண்ணி வந்தாலுமே வீட்டுக்கு வீட்டு சுகர் மில்லேருந்து தண்ணி குடிக்கிறதுக்கு யூசேஜுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு மஞ்சள் கலர் கலந்த மாதிரி தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது.
விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். விவசாயத்துக்கு யூஸ் பண்ணாலுமே அதனோட எஃபெக்ட் இருக்கும். இங்கே வந்து நிலத்தடி நீர் மட்டம் ஃபுல்லாக கெட்டு போச்சு கம்ப்ளீட்டாக. வந்து பார்த்திங்கன்னா சுகர் மில்லோட கெமிக்கல்ஸ் எல்லாமே உள்ளே போயிட்டு குடிக்க யூஸ் பண்ண முடியாது. எல்லா வீட்டாலும் இந்த மாதிரி ஒரு ட்ரம் இருக்குது. அந்த ட்ரம்முக்கு வந்து டெய்லியும் டிராக்டரில் தண்ணி விட்டுட்டு போகிறாங்க. அந்த தண்ணியை தான் வீட்டுக்கு வெளியில் ஆடு மாடுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 2:30 மணி டைம் இப்போது. 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. 1700 what BLDC, head 110 metre, water maximum 10,000 litre, 16 amps DCMC breaker. எல்லாமே புஷ் அடித்தாச்சு கம்ப்ளீட்டாக. தண்ணி முன்னாடி போயிட்டுருக்கு இப்போது. இந்த இடத்துல ஃபுல்லாகவே முன்னாடி எல்லாம் பாஞ்சிருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு கேட்டு போயிட்டு பார்ப்போம். ஒர்க் முடிஞ்சது. தண்ணி வந்து பைப் லைனில் அங்கேருந்து போட்டு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டான இருந்து அப்படியே 1.5 பைப் ஆல்ரெடி கம்ப்ரஸருக்கு போட்டுருந்தாங்க, பிவிசி பைப்பு. அந்த பைப்பை போட்டு வந்து கரம் நொழிச்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு 2 மணி நேரமாக ஓடிட்டுருக்கு தண்ணி. அங்கே ஃபுல்லாகவே பாய்ச்சிட்டு இருந்தாங்க. நல்லாவே வந்துட்டுருக்கு தண்ணியோட ப்ரெஷரு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். மொத்த கம்ப்ளீட் செட்டப்புமே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பைப், இந்த பைப் போடுறாங்க. இது பைப்பு எல்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு ஏற்றும் போது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு லோடு வரும்போது வேண்டாம் எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.